அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆம் மக்களே, இறைவன் ஒவ்வொரு நாளும் நம்மளை உற்று நோக்குகிறார், கண் நோக்குகிறார், நம்மளை நிறைவாக வழி நடத்துகிறார். அதனால் இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் மீகா எழுதிய நூல் அதிகாரம் 7 இறை வார்த்தை 18-20 முடிய. உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர். அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாட்களில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோப்புக்கு வாக்கு பெறலாமையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டருள்வீர். நாம் யாருடைய மக்கள்? உரிமை சொத்தான மக்கள் இல்லையா? அதனால தான் இறைவன் நம்ம மீது சினப்பட்டாலும், ஒரு நொடி சினப்பட்டாலும் அந்த மறுநொடி நம்மளை பேரிரக்கத்தால் நம்மளை நிறைத்து கொள்கிறார் இல்லையா? அதானே உண்மை. இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லாமே நிறைவாக இருக்கும் கண்டமா நம்மளுடைய செயல்கள், அதனால் நாம் துன்பமடைந்தோம் இல்லையா? ஆனாலும் அவர் இன்னும் வரமாட்டாயா, என்கிட்ட வரமாட்டியா, நான் இந்த பாடெல்லாம் யாருக்காக பாடுறேன், உனக்காக தானே அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அவர் நம்மளை ஒவ்வொரு நொடி பொழுதும் உற்று நோக்குகிறார். அந்த உற்று நோக்குறதுலையும் ஒரு நன்மை இருக்குது நமக்கு இல்லையா? அப்போது நம்முடைய பாவங்கள் தீச்செயல்கள் அனைத்தையும் மிதித்து போட்டு ஆழ்கடல் தூக்கி வீசி எறிந்து நம்மளை நிறைவுள்ளவர்களாக தூய்மையுள்ளவராக மாற்றுவதற்காகவே இவர் இவ்வாறு நம்மளை தேடி வருகிறார் இல்லையா? அப்போ மீட்பு நம்மளை தேடி வருகிறது. அப்போ அந்த மீட்பை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? அவர்தான் நமக்கு மீட்படையே காரணம் இல்லையா? சிலுவை, அந்த சிலுவை சாவை அவர் ஏற்றதினால்தான் நாம் மீட்படைந்தோம். இல்லை என்றால் நமக்கு மீட்பு கிடைக்குமா? இல்லை. ஏனென்றால் முன்னாளில் மூதையார்களுக்கு அவர் உரைத்தபடியே நம்மளையும் அவர் நிறைவாக வழி நடத்துகிறார். எது தேவை என்னிடம் கேள், நான் உனக்கு தருவேன், உன்னையன்றி நான் வேறு யாருக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகின்ற தேவன் நம்மளோடு இருக்கிறார். அப்படி அவர் நம்மளோடு இருக்கும்போது நாம் ஏன் கேட்க தயங்க வேண்டும்? நாம் அவருக்குரிய மக்களாக இருக்கும்போது எல்லாமே அவர் நம் கேட்காமலே தருவார். கேட்காமலே தருகின்ற இறைவன் தான் அவர் இல்லையா? நம் துன்பங்களா இன்பங்களா எல்லாத்தையுமே அவர்கிட்ட ஒப்படைப்போமே. அப்படி ஒப்படைக்கும் போது எல்லாமே நிறைவாக இருக்கும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தமும் எங்களை காத்து வழி நடத்துபவர் நீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக ஒவ்வொரு காரியங்களையும் தேர்ந்தெடுத்து அதை நிறைவு செய்கிறீர் ஆண்டவரே. எவ்வளவு பெரிய காரியங்களை நீர் செய்கிறீர் ஆண்டவரே, நாங்களே வியப்படையும்படி செய்கிறீர் ஆண்டவரே. அதற்கெல்லாம் கோடான கோடி நன்றி ஆண்டவரே. ஆனாலும் நாங்கள் எங்களை அறியாது சிறு சிறு தவறுகளில் விழுந்தாலும் அனைத்தையும் மன்னித்து தேவர் நீர்தாமே எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்து கொள்ள வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.